ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் வந்து நாங்கள் வந்து மட்டன் தான் எடுத்திருக்கோம். ஆட்டுக்கறி எடுத்திருக்கோம். ஆட்டுக்கறி கால் கிலோ எடுத்தோம். அப்புறம் வந்து என்னது எடுத்திருக்கோம்னா ரத்தம் வாங்கியிருக்கோம் மக்களே, ஆட்டு ரத்தம். இது வந்து த வரும்போது தண்ணியாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டோன்னே அது வந்து இந்த மாதிரி கட்டி ஆயிரும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதில் முடிலாம் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இன்னும் எதுவுமே க்ளீன் பண்ணல. காலையில் உள்ளதுக்கு மட்டும் தான் ரெடி ஆகிட்டுருக்கு. காலையில் வந்து அதை கிரே ஆட்டுக்கறியை வந்து கிரே குழம்பு மாதிரி வச்சுட்டோன்னா காலையிலைக்கும் மத்தியானத்துக்கும் வச்சுக்கலாம், காலையில் இட்லி வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. இது வந்து ஈரல் வாங்கியிருக்கோம். ஈரல் கால் கிலோ வாங்கியிருக்கோம். ஆட்டுக்கறி கால் கிலோ வாங்கியிருக்கோம். ஈரல் வந்து கால் கிலோ இரநூறுவா, ஆட்டுக்கறி வந்து கால் கிலோ இரநூறுவா மக்களே. ஒரு கிலோ ரேட்டு வந்து எண்ணூறுரூவா ஆட்டுக்கறியோட ரேட்டு. இது வந்து இன்னும் க்ளீன் க்ளீன் பண்ணலை. இதெல்லாம் ஒரு இடத்துல வைக்கணும். ஏன்னா காலையில் இந்த ஆட்டுக்கறியை வச்சிட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும் பார்த்தீங்களா. அது காலையிலக்கும் சாப்பிடணும். காலையில் ஏற்கனவே பத்து மணி ஆகிட்டு, லீவுனால நம்மளுக்கு லேட் ஆயிரும். அதனால் சீக்கிரம் வச்சா குழந்தைங்க எல்லோரும் சாப்பிடவே இல்லையா, படப்படன்னு சாப்பிடணும்னு சொல்லிட்டுங்கிறதுக்காக எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுருக்கேன். இன்னும் எதுவுமே க்ளீன் பண்ணலை. கறியை மட்டும் தான் க்ளீன் பண்ணி அடுப்பில் போட்டிருக்கேன். மிளகா அரைச்சிருக்கேன்.
ஆல்ரெடி நம்மளுக்கு தரும்போது அந்த ஆட்டு ரத்தம் தண்ணியாக தான் இருக்கும். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டோன்னா இந்த மாதிரி கட்டி ஆயிரும் பார்த்துக்கோங்க. அவங்க உப்பு போட்டே தான் தருவாங்க நம்மகிட்ட. இதை வந்து நம்ம வந்து அந்த முடி இருக்கும், கொஞ்சம் அழுக்கெல்லாம் இருக்கும், ரத்தம்லாம் மேல்ட்டால இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு நாலஞ்சு தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நான் இங்கே பாருங்க வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். பாதி தண்ணி எல்லாத்தையுமே இதை கொட்டிட்டேன். இது எல்லாத்தையுமே நம்ம கழுவக்கூடியது தான். எல்லாத்தையுமே நம்ம அது பாதி தண்ணி எல்லாத்தையுமே நம்ம கொட்டிடணும். அந்த இந்த இந்த மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த இதை மட்டும் தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா பிசையணும் மக்களே. இப்படி பிசைஞ்சிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு சிலது உள்ளெல்லாம் முடி இருக்கும் பார்த்திங்களா. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும் மக்களே. பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். இதில் வந்து சிலது இந்த முடியெல்லாம் இருக்கும் பார்த்துக்கோங்க. நான் நல்லாவே வாஷ் பண்ணிட்டேன். முடி இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால் நீங்கள் ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. அவங்க தரும்போதே நல்லா நீட்டாக தந்திருந்தாங்க மக்களே. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. சில நேரம் நிறைய முடி இருக்கும், நம்மளுக்கு எடுக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வாட்டி எனக்கு முடி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டு முடி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா குட்டி குட்டி பீஸ் போட்டுக்கிட்டேன். அப்புறம் நம்ம இதை வந்து நார்மலாக ச சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான் மக்களே. இப்படி தான் க்ளீன் பண்ணணும்.
இப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு அந்த ரத்தத்தெலாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை வந்து பொரியல் பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன் மக்களே. நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் சீரகம் அதெல்லாம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட அது போட்டால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் தீந்து போச்சு. அதனால் நான் பெரிய வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு அதுவும் பிடிக்கும். ரத்த பொரியல் எப்படி செஞ்சாலும் நல்லா தான் மக்களே.
நம்மளுக்கு வந்து காரத்துக்கு வந்து மிளகா தான். மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டு மிளகுத்தூள் கூட போட்டால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு மிளகா, சின்ன சைஸ் மிளகா குட்டிக்கோண்டு இருந்துச்சுல, அதை போட்டுக்கிட்டேன். நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் எல்லாருமே காரம் நல்லா சாப்பிட்றதா இருந்தால் மிளகாய் இன்னும் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த ரொம்ப ரோஸ்ட்டு மாதிரி வதங்கண்டாம். சிலவங்க நல்லா ரோஸ்ட்டாக வதக்குவாங்க. இந்த இதுக்கு வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதத்தில் இருந்தாலே போதும், நம்மளுக்கு நல்லா தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப போட்டு ரொம்ப நேரம் வதக்கி உங்களுக்கு நேரம் தான் ஆகும். ரெண்டாவது டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் போட்டு வதக்கண்டாம். இப்படி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும் மக்களே. அதனால் அதை வெங்காயம், அந்த மிளகா அதெல்லாம் கூட போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். சீரகம் வந்து நீங்கள் அந்த நான் போட்டேன் ஃபஸ்ட்டே போட்டேன்ல, அந்த நேரமே சீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் நான் கரைச்சி வச்சுருந்தேன்ல அந்த ரத்தம் அதெல்லாம் எடுத்து அதையும் சேர்த்து கொட்டிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கரைச்சி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த எதுக்கு பெருசாக கரைச்சி வச்சுருந்தேன்னா அந்த உள்ளே உள்ள முடி ஏதாவது இருந்துச்சுன்னா அப்போ கையில் கண்ணில் கிடைக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாம் இது பண்ணிவிட்டு இன்னும் நல்லா பிசையணும். தண்ணி பதத்துக்கு வர்ற மாதிரி பிசைஞ்சேன். அப்போவுமே நம்மளுக்கு கட்டி பதத்தில் தான் இருந்துச்சு பார்த்துக்கோங்க. கட்டி பதத்தில் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சேன்னா கொஞ்சம் தண்ணியாட்டு வரும். நம்ம அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு உப்பு போட்டாலே இந்த மாதிரி கட்டி பதத்தில் இருக்கும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இது பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் பெரிய இதை வச்சு நான் லாஸ்ட்டு தான் கொஞ்சம் நல்லா பண்ணலாம், இப்போ கொஞ்சம் நல்லா வரட்டி எடுத்துக்கலாம், கொஞ்சம் கட்டி பெருசாக வரும்போது லாஸ்ட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு நான் வதக்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கை எடுக்காமல் கொஞ்சம் வதக்குனா தான் கலர் கொஞ்சம் மாறி வரும் பார்த்துக்கோங்க. எப்போவுமே ரத்தம் வந்து ரத்தமும் சரி ஈரலும் சரி நம்மளுக்கு வதக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். இது உங்களுக்கு தெரியும். ரெட் கலரில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வரும் பார்த்துக்கோங்க. இந்த இதை வந்து கீழெல்லாம் நம்மளுக்கு அந்த அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். அது அடி பிடிக்கல மக்களே, அது அந்த கலரோட இது அப்படி தான். கொஞ்சம் நல்லா இது பண்ணதுக்கப்புறம் நான் வந்து தோசை கரண்டி எடுத்துக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. தோசை கரண்டி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு கரெக்டான பதம். கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த தோசை கரண்டி எடுத்து குத்து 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 குத்துன்னு நல்லா இந்த பரோட்டா கடையில் குத்துவாங்களே அந்த மாதிரி நல்லா குத்தி இது பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சின்னதாக வந்துடும். அப்புறம் வந்து நான் வந்து ஒரு கை அளவு கொஞ்சம் கூடுதலாக, நீங்கள் தேங்காய் எவ்வளோ போட்டிங்களோ அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் தேங்காய் வந்து நல்லா போட்டுக்கிட்டேன். என்ன எனக்கும் கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும் மக்களே. தேங்காய் டேஸ்ட்டு இருக்கும். சிலவங்க தேங்காய் போடாமல் செய்வாங்க. தேங்காய் போட்டு பா பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நான் வந்து அரை முறி தேங்காய் அப்படி துருவி அப்படி போட்டேன். சின்ன முறியாக தான் இருந்துச்சு, பெரிய தேங்காயில் சின்ன தேங்காயில் அந்த அளவு. ஏன்னா நம்ம எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறோமோ அந்த குவான்டிட்டிக்கு ஏற்றாப்புல நம்மளுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு நம்ம நம்ம நிறைய செஞ்சோன்னா ஒரு முழு தேங்காய் போட்டால் கூட டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு இந்த இது நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டும் பண்ணி பார்த்தேன், உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் போட்டு கல அடுப்பை ஆன் பண்ணிகிட்டே கிளறினாலும் கிளறிட்டேன். இது நம்மளுக்கு தயாராகிட்டு மக்களே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் நான் வந்து இட்லி வச்சுருந்தேன். அந்த நேரமே நான் வந்து மட்டனும் எடுத்திருந்தேன்னு சொன்னேன்ல, மட்டனுமே அதோட இந்த கொஞ்சம் நல்லா போ நல்லா ஃப்ரை ஃப்ரை பண்ணி அதை நல்லா கொஞ்சம் நம்ம குக்கர்லேயே வச்சு இது பண்ணிடலாம், கிரேவி மாதிரி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கர்லேயே செஞ்சுட்டேன் மக்களே. குக்கரில் செஞ்சுட்டு அதை வந்து நான் ஒரு மண் பாத்திரத்துக்கு நான் மாற்றிடுவேன் எப்போவுமே. குக்கரில் வைக்கிறத அப்படி மண் பாத்திரத்துக்கு மாற்றிடுவேன். மோஸ்ட்லி வந்து மண் பாத்திரத்தில் வச்சேன்னா கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சேன். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிற நேரம் மண் பாத்திரத்தில் வந்து வறுத்து எடுத்து வைப்பேன். அப்போ டேஸ்ட் அதுவும் நல்லாயிருக்கும். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு மாதிரி வச்சுட்டேன். எதுக்கு பார்த்தீங்கன்னா காலையிலக்கும் சாப்பிடணும், மத்தியானத்துக்கும் சாப்பிடணும். காலையில் இட்லிக்கு சாப்பிடணும், மதியத்துக்கு வந்து சாதம், அதுக்கப்புறம் ஈரல், ரத்த பொரியல் அதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் கிலோ தான் எடுத்திருந்தோம். அதுக்கேற்றாப்புல தான் நம்மளுக்கு வந்துச்சு. அதுக்கு
இதை தான் இப்போ நம்ம வந்து கிரேவி பண்ண போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையுமே நான் போட்டு வதக்கிட்டேன் மக்களே. ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு தக்காளி வந்து நான் அரை தான் போட்டிருக்கேன். இந்த நேரம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஈரலை போட்டுக்கோங்க. இது வந்து கால் கிலோ ஈரல். கால் கிலோ ஈரல் வந்து இங்கே என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இரநூறுவா. கறியுமே அதே ரேட்டு தான் மக்களே. கால் கிலோ கறி வாங்கிட்டு வந்தாங்க, அதுவுமே இரநூறுவா தான். அப்போது ஒரு கிலோ வந்து எண்ணூறுரூவா ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. இந்த நேரம் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா அந்த இதோட வதங்கினதுக்கப்புறம் அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அது வேகும் பார்த்துக்கோங்க. இதில் வந்து நான் வத்தல் தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சமாக சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டிருக்கேன் மக்களே. இதோட அந்த மசாலாவோட ஒருக்கா நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் பெப்பர் வந்து நான் கொஞ்சம் இதை நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டு தான் பெப்பர் தூவ போகிறோம். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, இது ரொம்ப தண்ணி ஊற்றி கிரேவி மாதிரி வேண்டாம், கொஞ்சம் வறட்டியாட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டு.
பாருங்கள் மக்களே, அழகாக நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி வற்றணும், அதனால தான் நான் கொஞ்சம் அடுப்புலேயே போட்டிருக்கேன். இந்த நேரம் நான் உப்பெல்லாம் பார்த்துக்கிட்டேன் மக்களே, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு வந்து அந்த அந்த ஈரலுமே கொஞ்சம் நல்லா அந்த தண்ணியில் நல்லாவே வெந்துட்டு, இன்னும் இது வந்து ஈரல் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது மக்களே. ஓரளவு பத்து நிமிஷம் அந்த நேரம் வெந்தாலே வெந்துடும். இதுவும் அதுதான். அதுக்கப்புறம் அந்த ஆட்டோட ரத்தமும் அதான் ஏழு நிமிஷம் நல்லா போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்குனாலே ஓரளவுக்கு வெந்துடும். அதை பிச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும் உள்ளே வெந்திருக்கா வேகலையான்னு. இதில் வந்து கரெக்டாக உங்களுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அந்த நல்லா மூடி போட்டுட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துடும். ஆனால் நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஆட்டே போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வெந்துட்டு ஆனால் வந்து இந்த தண்ணி வத்துறதுக்காக போட்டிருக்கேன். இதில் வந்து லாஸ்ட்டாக பெப்பர் தூவி, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வெங்காயம் கூட வெட்டி தூவி விட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். பெப்பர் லாஸ்ட்டாட்டு தூவிட்டு ஒரு கலர் கலரி விட்டு நான் இறக்கிடுவேன் மக்களே. இது வந்து ஆ நீங்கள் வந்து இந்த தண்ணி உங்களுக்கு வேணும்னா தண்ணியோடு பிசைஞ்சு சா சிலவங்களுக்கு வந்து இந்த கிரேவி பதம் ரொம்ப பிடிக்கும். அந்த தண்ணி அந்த இதெல்லாம் பிசைஞ்சு சாப்பிடுவாங்க, இந்த இந்த இதை கிரேவியாக போட்டு. அப்படி சாப்பிட்றவங்க கூட அப்படி சாப்பிட்டுக்கலாம் மக்களே. அவ்வளோதான் மக்களே.